ஹாய், உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற உங்கள் எல்லோருக்கும் என்னோட நன்றிகள். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையுடைய பத்தொன்பதாவது நாளில் நம்ம இருக்கோம். இன்றைக்கி என்னோட விடியல் வழக்கம் போல் மூன்றரை மணிக்கே ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ வழக்கம் போல் நான் வந்து வாசல் பெருக்கி கோலம் போட்டுட்டு அங்கே வந்து வாசலில் ரெண்டு விளக்கு ஏற்றிட்டு, நம்ம வாசலில் எப்போவுமே வந்து ரெண்டு விளக்கு ஏற்றிட்டு துளசி மாடம் இருந்தால் துளசி மாடத்துக்கிட்ட ஒரு விளக்கு வைக்கணும். அதுதான் பிரம்ம முகூர்த்த பூஜையினுடைய ப்ரொசீஜரு. வாசலில் ஏற்ற வேண்டிய விளக்குகள்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாசல் படிக்கு பக்கத்தில் ரெண்டு விளக்கும், பூஜை துளசி மாடம் இருந்தால் அந்த துளசி மாடத்துக்கு ஒரு பூஜை பண்ணிவிட்டு அங்கே ஒரு விளக்கு ஏற்றணும். இதுதாங்க ப்ரொசீஜர். இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வாசல் பெருக்கி கோலம் போட்டு நம்ம வந்து வாசலை பிரகாசமாக ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சு துளசி மாடத்துக்கிட்ட நம்ம வந்து விளக்கு ஏற்றி வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணுற நேரத்தில் அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விடிகாலையில் நாலரை டு அஞ்சரை டைமில் தேவர்கள் எல்லாம் வந்து உலா வர்ற நேரத்தில் நம்ம வீட்டு வாசலில் பிரகாசமாக வாசலில் விளக்கேற்றி நம்ம பூஜைகள்லாம் பண்ணிகிட்ருக்கும்போது மகாலட்சுமி வந்து அந்த வழியாக வந்துட்டுருக்கும்போது நம்ம வீட்டு வாசலில் பார்த்துட்டு, ஓ இந்த வீட்டில் பிரகாசமாக இருக்குது, நம்ம வீட்டில் இந்த வீட்லேயே வாசம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருவாங்களாம். இதுதான் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம விளக்கேற்றுறதுனால ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முத முதல்ல நம்மளுக்கு இந்த பலன்கள் தான் கிடைக்கும். தேவர்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வர்ற நேரம் அது. மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்து வாசம் பண்ணுற நேரமும் அதுதான். ஸோ அதனால தான் இந்த மாதிரி ப்ரொசீஜரில் வாசலில் முதல்ல நம்ம விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையான நேரத்தில் நம்ம சாமி பூஜா ரூம்குள்ளே நம்ம வந்து விளக்கேற்றணும். அங்கே பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு குத்து விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு பதி விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த தீபமான அந்த அஞ்சு அகல் தீபத்தை நம்ம வந்து நம்ம யாருக்காக எந்த தெய்வத்துக்காக நம்ம வேண்டிட்டு பண்ணுறோமோ அந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம வச்சு ஏற்றுவோம். இதுதான் ப்ரொசீஜர் இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் உள்ளே ஏற்றுறது. இப்போ நம்ம பூஜை ரூமில் விளக்கேற்றும் போது முதல்ல எப்படி விளக்கேற்றணும், என்ன சொல்லி விளக்கேற்றணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கணக்கு இருக்குது. நம்ம வந்து முதல்ல வந்து நெய் தீபம் ஏற்றுவோம், ஏற்றலாம், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். இதெல்லாம் ஏற்றும் போது நம்ம என்ன சொல்லி ஏற்றணும் அப்படிங்கிறதுக்கும் ஒரு கணக்கு இருக்குது. சுபம் பவத்து கல்யாணம் ஆரோக்கியம் தனசம்பதா சத்ருபுத்திர் விநாசாய தீபஜோதிர் நமோஸ்துதே. இதை சொல்லி நீங்கள் வந்து விளக்கேற்றுங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் வந்து காணாமல் போயிடும். அதோடு கூட மகாலட்சுமியுடைய அந்த அருள் கடாட்சம் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் அமையறதுக்கு இது ஒரு வழிகாட்டியாக இருக்கும், இந்த மாதிரி நம்ம ஸ்லோகம் சொல்லி விளக்கேற்றுறது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமியுடைய அருட்கடாட்சம் நமக்கு கிடைக்கும். பதினாறு விதமான மகாலட்சுமி மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க. அதாவது சோடச மகாலட்சுமின்னு சொல்லிடுவாங்க இதை. இந்த ஸ்லோகத்தை சொல்லி நீங்கள் இந்த விளக்கேற்றும் போது உங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகலையா வீட்டில் யாருக்காவது, இந்த ஸ்லோகத்தை நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் சொல்லி விளக்கேற்றும் போது நீங்கள் நினச்சி விளக்கேற்றுற அந்த காரியங்கள் எல்லாமே நடந்துடும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடன் அடையிறதுக்கு இதே பிரம்ம முகூர்த்தத்துலேயே இந்த நாலரை ஆறுலேயே அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு ஒன்று சொல்லப்படுது. அந்த அபிஜித் முகூர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா சில நட்சத்திரங்கள் எல்லாம் ஒன்று கூடி வர நேரத்தில் நம்ம கொஞ்சம் தொகையை எடுத்து இந்த பிரம்ம முகூர்த்தத்து நேரத்தில் நம்ம பூஜையில் வச்சுட்டோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் அந்த தொகையை எடுத்து நம்ம வந்து கடன் கொடுக்கக்கூடியவங்கக்கிட்ட நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த கடன் சீக்கிரமாகவே அடைய அடைஞ்சிரும் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கையாக சொல்லப்பட்டு வருது. இந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தை நம்ம வந்து கல்யாணத்துக்காகவும் நம்ம வந்து உபயோகப்படுத்திக்கலாம். அந்த ஜாதகக்காரர்களுடைய ஜாதகத்தை எடுத்து நம்ம வந்து அந்த முகூர்த்த நேரத்தில், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம பூஜையில் வச்சுட்டோம், நம்ம வந்து ஜாதகம் பார்க்கறதுக்காக நம்ம கொடுத்து விடலாம். படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து அந்த நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாலரை ஆறில் எழுந்து அவங்க வந்து எழுந்து உட்காந்து படித்தாங்க அப்படின்னா அவங்க மிகச்சிறந்த அறிவாளியாக வருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ற ஆன்மீக தகவலோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.